சமாதானம் உங்களுக்குள்ளாடி வரும்போது கசப்பு இருக்காது, சோதனை இருக்காது, வேதனை இருக்காது, பாடுகள் இருக்காது. உள்ளுக்குள்ளாடி ஒரு சந்தோஷம், இருதயத்தை மகிழ்விக்கக்கூடிய அந்த சந்தோஷம் உங்களுக்குள்ளாடி கடந்து வரும் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் ஒவ்வொரு குடும்பத்தையும் அவர் பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த சமாதானம் உள்ளுக்குள்ளாடி கடந்து வரும்போது பிரச்சனைகளை தூண்டுகிற ஆவிகள் வெளியேற்றப்படும், சுகத்தை கெடுக்க நினைக்கிற ஆவிகள் வெளியேற்றப்படும், பலவீனத்தை கொண்டு வந்து போட நினைக்கிற ஆவிகள் வெளியேற்றப்படும். காரணம் என்ன தெரியுமா? உன் குடும்பத்தில் நான் உலாவிக் கொண்டிருக்கிறேன், படகாகிய உன் வீட்டில் நான் உலாவிக் கொண்டிருக்கிறேன். உனக்கு விரோதமாய் கொந்தளிக்கிற அலைகளையும் காற்றையும் ஓய பண்ணக்கூடிய கர்த்தர் நான் உன் நடுவில் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறேன் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே, என் குடும்பத்துக்குள்ளாடி என் வீட்டுக்குள்ளாடி அந்த சமாதானமும் சந்தோஷமும் வரட்டும் ஆண்டவரே, சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. இந்த சுகத்துக்கு விரோதமாய் சமாதானத்துக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த நுகக்கட்டுகள் அழிக்கப்படட்டும்னு சொல்லி எத்தனை பேர் வாஞ்சையோடு பிடித்து கொள்ளுகிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்கிறார், நிச்சயமாகவே விடுதலை உண்டு. காரணம், நான் உங்கள் குடும்பத்தில் தங்கி தாபரித்து கொண்டிருக்கிறேன். உங்கள் அலங்கமாகிய அந்த கூடாரத்துக்குள் நான் மேக ஸ்தம்பம் போலவும் அக்னி ஸ்தம்பம் போலவும் உங்களை நான் வழிநடத்தி கொண்டிருக்கிறேன் என்று ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார்.